பற்றற்ற நிலை என்றால் ஈடுபாடின்றி இருப்பதல்ல. நீங்கள் ஆழமான ஈடுபாட்டுடன் இருக்கும்போதும் சிக்கிப்போகாமல் இருக்கமுடியும்.
உயிர் இருக்கிற வரைக்கும் உற்சாகமாக இருக்கணும். நம்மளால் எது பண்ண முடியுமோ பண்ண முடியாதோ தெரியல. சூழ்நிலை அனுமதி கொடுக்குமோ இல்லையோ தெரியல. நம்ம செயலுக்கு சரியான நேரம் வருமோ இல்லையோ தெரியல. ஆனால் உயிர் இருக்கிற வரைக்கும் உற்சாகமாக இருக்கணும் தானே. எப்போ ஒரு மனிதனு உயிர்நிலை உற்சாகமாக இருக்கிறானோ அந்த மனிதனுக்கு வாழ்க்கையில் தோல்வி கிடையாது. என்னதுக்குன்னா வெற்றி தோல்வி என்றது நம்ம செயலுக்கு சம்மந்தப்பட்டது இல்லை. அது நம்ம நாம் உணர்ற உயிர்நிலை. வெற்றிகரமாக இருக்கலாம், ஒன்றும் நடக்கலை, வெற்றிகரமாக இருக்கலாம். நான் நினச்ச மாதிரி நடந்தால் மட்டும்தான் வெற்றி, இல்லைன்னா எனக்கு பைத்தியம் பிடிச்சிடும். இவனுக்கு அப்போவே தோல்வி, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தோல்வி ஆயிடுச்சு. எதே நடந்தாலும் உற்சாகமாக ஆனந்தமாக நடக்கிற மனிதனுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வெற்றி.
சத்குருவின் இந்த வாசகம் எனக்கு மிகவும் பிடித்தது. உங்களோடும் பகிர விரும்பினேன்.